எல்லாருக்கும் வணக்கம். மீனம்ல பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாம்புத்தி நடக்குதுன்றதெல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மீனம்ல பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாதம் அப்படின்றது பெரிய அளவுலலாம் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லைங்க. நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்கள்லையுமே எல்லாருமே கவனமாக இருந்துக்கோங்க. வேலைவாய்ப்பு அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல தான். வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களாம் ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடு வாங்குறது, நமக்குன்னு ஒரு வீடு கட்டலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் மனசில் ஏற்படுத்துறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு பெட்டரான மாதமாக இருக்கும். அதே மாதிரி இடம் மாற்றம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு விதத்தில், அது தொழில் வகையில் இருக்கலாம், இல்லை வேலை விஷயமாக இருக்கலாம், இல்லை உங்களோட தனிப்பட்ட விருப்பங்களாக இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்தில் அந்த ஒரு இடமாற்றம் அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சில பேருக்கு உங்களுக்கு உங்களோட இஷ்டப்படி நடக்கும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எதிர்பாராத விதமாக விருப்பம் இல்லாத ஒரு இடப்பெயர்ச்சி அப்படின்ற மாதிரிலாம் வந்து கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுதோ அதே மாதிரி தான் வீட்டில் இருக்க வயசானவங்களுக்கும் கொஞ்சம் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தும். வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீட்லலாம் வேண்டாங்க, நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, ட்ராவலிங்லலாம் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். அதே மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானத்தை கடைப்பிடிங்க. என்ன பேசுகிறோம், யார்கிட்ட பேசுகிறோன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. தேவையில்லாமல் எதையாவது கோபத்தில் பேசிட்டு அது மூலமாக பிரச்சனைகளையும் தேவையில்லாத ஒரு கெட்ட பேரையும் ஏற்படுத்திக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. தேவையில்லாமல் மற்றவங்க பிரச்சனைகளில் போய் தலையிடுறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கோங்க. யாருக்கும் அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டுலாம் பண்ணாதீங்க. நீங்கள் அவங்க நல்லதுக்கு சொல்கிறீங்க அப்படின்னாலும் அவங்க வேறு விதமாக புரிஞ்சுக்கிட்டு அது உங்களுக்கு தேவையில்லாத மன கஷ்டங்களை தான் கொண்டு வரும். பண விஷயங்களில் சொல்லணும் அப்படின்னா ரொம்ப அதிகமாகலாம் சொல்ல முடியாதுங்க. எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்காது தான் பண வரவுன்றதெல்லாம். ஆனாலும் செலவுகள் தான் ரொம்ப அதிகமாக ஏற்படுத்தும். நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளை மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க. இருந்தாலும் உங்களுக்கு அந்த தொழில் வகையில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, அது கஸ்டமர்ஸாக இருக்கட்டும், இல்லை உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக இருக்கட்டும், கொஞ்சம் மன வருத்தங்கள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். அதெல்லாம் பார்த்து நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரே விஷயம்தான் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் எல்லார்கிட்டையுமே நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். அந்த மாதிரி பொறுமையை கடைபிடிச்சிங்கனாலே வந்து போதுமானது தான். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாதீங்க. அதே மாதிரி தான் புதுசாக நீங்கள் ஏதாவது தொழில் தொடங்குறது, ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திலாம் பார்த்துக்கோங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றதையும் தவிர்த்துக்கலாம். ஓரளவுக்கு பிரச்சனைகள் குறைஞ்ச ஒரு மாதமாக ரொம்ப ஈஸியாகவே இந்த மீனமில் பிறந்திருக்க எல்லாருமே ஏற்படுத்திக்க முடியும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.